வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கு, பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா. இந்த சர்க்கரையினால கால் புண்ணாகுது, அந்த கால் வந்து அழுகி போய் விரல் அழுகி போய் விரல் கட் பண்ணி எடுக்கிறாங்க. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக காலையே கட் பண்ணி எடுத்துடுறாங்க. கையில் இருக்க விரல்லாம் போயிடுது. இதெல்லாம் எங்கள் சொந்தக்காரங்களுக்கே நடந்திருக்குது. இது வந்து சர்க்கரையினால் வரக்கூடியதுங்க. நிறைய காரணங்கள் இருக்குது. ப்ரெஷர்னாலையும் வரலாம், சர்க்கரைனாலையும் வரலாம். ஸோ சர்க்கரையினால் வரக்கூடியதை பற்றி நாம் பேச இருக்கிறோம். இது காலில் இருக்க சுண்டு விரல், எந்த விரல் வேணாலும் ஃபஸ்ட்டு பாதிக்கும். கருப்பாக இருக்கும், வலியே இருக்காது, எந்த ஒரு வலியும் தெரியாது. இதுதான் சர்க்கரையோட மெயின் பிரச்சனை. கடைசி எண்ட் ரிசல்ட் தான் தெரிய வரும். ஸோ இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே முன்கூட்டியாகவே நம்ம காலை சர்க்கரை நோய் இருக்கிறவங்க ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது காலை செக் பண்ணிக்கணும். காலில் இருக்கிற ரத்த ஓட்டம் எப்படி இருக்குது, நரம்பு ஓட ஸ்டிமுலேஷன் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்கணும். பார்த்துட்டு ஏதாவது கம்மியாக இருந்ததுன்னா அப்போவே வந்து நம்ம இந்த oxygen therapy, stem cell therapy, PRP இதெல்லாம் போட்டுக்கலாம். நாங்கள் ஒரு பேஷண்ட், எங்களோட நெருங்கிய ஒரு சொந்தம் அவருக்கு வந்து நாங்கள் இப்படி இந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது அவருக்கு தெரியல. ஒரு 2 வருஷமாக அவர் கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. இந்த கால் புண்ணு வந்து காலையே எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இங்கே சேலத்தில் தான். இந்த அவருக்கு என்ன பண்ணுறது, அவங்களோட பேரண்ட்ஸ் அவங்களோட சில்ட்ரன்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தாங்க. ஸோ இன்னொரு நண்பர், அவரோட நண்பர் சொல்லி நான் இங்கே வந்து செக்கப்புக்கு வந்தாங்க. வந்துட்டு இப்போ வந்து அவங்க கால் எடுக்கிறதுலேருந்து சேவ் பண்ணிட்டோம். அடுத்தது புண்ணும் ஆறிட்டு இருக்குது. இது வந்து ஆக்சிஜன் தெரப்பினால stem cell therapy and PRP. சரி, என்ன அது இந்த ஆக்சிஜன் தெரப்பினா என்ன பார்த்தீங்கன்னா, ஹையர் அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரில் பியூர் ஆக்சிஜனை கொடுத்தோம்னா இது போய் ஆக்சிஜன் யூஸ்வலாக ஹீமோகுளோபினில் பைண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக பிளாஸ்மாவில் பைண்ட் ஆகிக்கும். அந்த ரத்த குழாய்களே தேவையில்லை. இப்போ சர்க்கரை நோயாளி என்ன பிரச்சனைனா ரத்த குழாய்களே இருக்காது. ஸோ அதை நம்ம ஆஞ்சியோகிராம் பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு அந்த HBOT கொடுத்தோம்னா அது வந்து எல்லா டிஷ்யூஸ்க்கும் இது போய் சேருது. அதனால புண்ணு ஆறுது. Along with it PRP. பிஆர்பின்னா என்ன? பிளேட்லெட். நம்ம ரத்தத்தில் வந்து 3 டைப் ஆஃப் அணுக்கள் இருக்குது. சிவப்பு அணுக்கள், வெள்ளை அணுக்கள் அண்ட் பிளேட்லெட்ஸ். இந்த பிளேட்லெட்ஸ் வந்து அதான் அவங்க தான் புண்ணு ஆற வைக்கக்கூடிய தன்மையுடையது. அதுக்கு தான் ஜாஸ்தி இருக்குது. அதைவே நார்மல் பிளட்ல இருக்க சர்க்குலேஷனில் போகிறத விட நம்ம அதை மட்டும் எடுத்து WBC white and ஆர்பிசியை எடுத்துட்டு இந்த பிளேட்லெட்ஸை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த புண்ணில் வச்சோம்னா, புண்ணில் இன்ஜெக்ட் பண்ணோம்னா நல்லா அழகாக ஆறுது. புண்ணில் இன்ஜெக்ட் பண்ணோம்னா வந்து புண்ணோட ஓரப்பகுதியில் நம்ம இன்ஜெக்ட் பண்ணுறோம். மேலேயும் கொஞ்சம் ஊற்றி விட்டோம்னா ஃபென்டாஸ்டிக்காக ஆறுதுங்க, அமேசிங்காக ஆறுது.
ஸோ யூஸ்வலாக ஒரு வூண்டு வந்து ஒரு மாதத்தில் ஆறும் அப்படின்னா இது வந்து ஒரு வாரத்தில் ஆறும். ஸோ எவ்வளோ டைம் சேவ் ஆகுது, எவ்வளோ அந்த ஹாஸ்பிட்டலைசேஷன் சேவ் ஆகுது. ஸோ இது வந்து செய்கிற முறையும் நிறையா முறைகள் இருக்குது. இந்த நார்மல் டெஸ்ட் வச்சு ஸ்பின் பண்ணுவாங்க, அந்த இதில் வந்து ரிசல்ட்ஸ் கிடைக்கிறது கம்மி. ஸோ மினிமம் இந்த பிஆர்பி வந்து அட்லீஸ்ட் ஒரு 3லேருந்து 4 மடங்கு நார்மல் லெவல்லேருந்து ஒரு 3லேருந்து 4 மடங்கு அது இன்க்ரீஸ் ஆயிருந்ததுன்னா தான் இதோட ஹீலிங் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கான கிட்ஸை வச்சு அதுக்கான டூல்ஸை வச்சு நம்ம பண்ணோம்னா ஃபென்டாஸ்டிக்காக ரிசல்ட்ஸ் கொடுக்குது. அலாங் வித் it stem செல்ஸும் கொடுத்தோம்னா இன்னும் நல்லா ஆட் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூங்க இது. ஏன்னா ஒரு மனிதருக்கு அவரோட உறுப்பு இழந்ததுக்கு அப்புறம் தான் அதோட வலி என்னங்கிறது தெரியும். அண்ட் அவங்கள கேட்டால் தான் தெரியும். ஸோ இந்த டயபெட்டிக் ஃபுட் அல்சர்ஸ் வந்து நம்ம ரத்த ஓட்டம் சீராக இல்லாதனால, அந்த புண்ணை வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுனால நம்ம அந்த காலையோ இல்லை கையோ நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஸோ இதெல்லாம் நம்ம உங்களுக்கு ஏதாவது இதில் சந்தேகம் இருந்ததுன்னா கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க, ஆர் ஃபோன் பண்ணுங்க, ஆர் நேரடியாக வந்து பாருங்கள். டாக்டர் சசி ஐ கேர் சேலமில்.